யாரிடம் செல்வம் வந்து சேரும்? யார் ஒருத்தர் தன்னை சுற்றி நடக்கும் தேவையில்லாத எதிலும் கவனம் செலுத்தாமலும் தான் இயல்பு அறிந்து வேலையில் கவனம் செலுத்தினால்தானே அவன் மட்டும்தான் எந்த செல்வம் இருந்தாலும் அவன் வந்து இரண்டு மடங்காக சேரும். அது வந்து உடல் நலமாக இருந்தாலும் சரி, காசு பணமாக இருந்தாலும் சரி. ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாகவே இருப்பீர்கள். இது நமது சேனல். சப்ஸ்கிரைப் செய்யுங்க, like and share, all button அழுத்தி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோலாம் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து இதுக்கு ஒரு கதை உண்டுங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு வியாபாரி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு திறமையான வியாபாரி, நல்லா உழைத்து கஷ்டப்பட்டு நிறைய சொத்தெல்லாம் சேர்த்தாரு. ஆனாலும் அவருக்கு வந்து துறவரம் போகணும்னு ஒரு ஆசை. சரின்னு சொல்லிட்டு முதிய வயதில் வந்து தன் மகனுக்கு மகளுக்கெல்லாம் சொத்தை பிரித்து கொடுத்துட்டு இவர் மாத்திரம் யாருக்கும் தெரியாமல் ஒரு சொத்தை வந்து ஒரு பங்கு தனக்குன்னு வச்சுக்கிட்டு இருந்தார். அதை வந்து தன்னை போல் திறமையான ஒரு பங்கை ரெண்டு பங்கு ஆக்குற அவங்கக்கிட்ட இருந்து இந்த சொத்தை கொடுக்கணும், அந்த மாதிரி திறமையான ஆள் கிடைக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருந்தார். இவர் தேடிக்கிட்டே இருந்தார். ஒரு வருஷமாக அதே மாதிரி ஆள் கிடைக்கல. அவர் வந்து ஒரு குபேந்திர பக்தருங்க. குபேந்திரன் கிட்ட ஒரு நாள் புலம்பிக்கிட்டே இருந்தார். எனக்கு இதே மாதிரி ஒரு ஆள் கிடைச்சா பரவாயில்ல, நான் சொத்தை கொடுத்துட்டு நான் துறவரம் போயிடுவேன்னு சொல்லி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தப்ப இந்த குபேரர் என்ன பண்ணார், ஒரு வயதான வேடத்தில், முதியோர் வேடத்தில் வந்து வியாபாரியிடம் வந்து என்னன்னு கேட்டார். அவர் குறையெல்லாம் கூறின உடனே வா என்னோட வான்னு சொல்லிட்டு கடை வீதிக்கு அழைச்சிட்டு போகிறாரு. கடை வீதிக்கு அழைச்சிட்டு போகிறப்போ ஒரு பாழடைந்த வீடுங்க. அந்த பாழடைந்த வீடுகிட்ட முன்னாடி நின்றுக்கிட்டு, ஐயோ இந்த வீட்டில் இது புதையல் இருக்குது, புதையல் இருக்குன்னு கத்துறாங்க. கத்துற உடனே அந்த கடையில் வீதியில் இருக்கிறவங்க எல்லாம் ஒடியாந்துடுறாங்க. சில பேர் வந்து வீடை இடிச்சுக்கிட்டு போய் உள்ளே பார்க்குறாங்க. என்ன ஆச்சரியம், ஒரு புதையல் ஒரு இதுவும் இருக்குது, பாத்திரத்தில் தங்க காசுகள் இருக்குது. அதை பார்த்த உடனே இந்த இவர் என்ன பண்ணார், இந்த குபேந்திரன் வந்து மெதுவாக அந்த வயதானவரை அழைச்சிட்டு கடை வீதிக்கு வந்துடுறாரு. கடை வீதிக்கு வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு கடை எல்லாருமே கடை எங்கே வந்துட்டாங்களா, ஒரே ஒரு பையன் வாலிபன் மாத்திரம் மீன் கடை வச்சுக்கிட்டு விற்றுக்கிட்டு இருந்தான். மீன் விற்ற உடனே அவர் வந்து அங்கே வந்து கேட்குறாரு, ஏன்பா எல்லாருமே எங்கே போனாங்க, நீ மாத்திரம் இங்கே இருக்கியே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த வாலிபன் சொல்கிறான், எல்லாம் எங்கேயோ புதையல் கிடைக்குதுன்னு ஒரு பாழடைந்த வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்கங்க. எல்லாம் ஓடி போய் அந்த புதையல் எடுக்கிறாங்க. அப்படி தான் அவங்க புதையல் எடுத்தாலும் என்ன, அரசாங்கத்துக்கு தானே கொடுக்கணும், இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இவங்க தொழிலெல்லாம் விட்டு ஓடி போனாங்க. நானும் அப்படி மீன் கடையை விட்டுட்டு போனால் நாயோ பூனையோ வந்து என்னை தின்னுட்டு என்னுடைய வியாபாரத்தை வீண் பண்ணிடும், அதனால தான் நான் போகலை, நான் மாத்திரம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த வாலிபன் சொல்கிறான். உடனே குபேந்தர் சொல்கிறாரு, நீ ஒரு பங்கு சொத்தை கொடுக்கணும்னு நினச்சி இல்லையா, இந்த வாலிபனுக்கு கொடு, இந்த வாலிபன் தான் ஒரு பங்கை இரண்டு பங்கு ஆக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த இது என்ன பண்ணுறாங்க, அந்த வியாபாரி அந்த சொத்தை வந்து தன்னை அவங்ககிட்ட கொடுக்குறாரு. இந்த யார் வந்து ஒரு பங்கை இரு மடங்காக வியாபாரத்தை பெருக்கும் அவங்களுக்கு தான் இந்த சொத்துன்னு சொன்னது. இந்த பையன் வந்து நல்லா இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லி இவனுக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த இதை கொடுக்குறாரு. அவன் எந்த தன்னுடைய இயலாமை வேலையில் தான் வேலையில் இதுவும் இல்லாமல் இன்னொருத்தங்களுக்கு இது பண்ணுனா அந்த சொத்து வந்து எப்படி நிலைக்கும்? அதனால் சொல்லிட்டு தான் இவன் வந்து தன்னுடைய வேலையை பார்த்தான். இது என்ன தான் உலகத்தில் நடந்தால் கூட நம்ம இந்த கதையை கேட்கும்போது நான் கவனமாக யோசித்து பாருங்கள். நம்ம நம்ம வேலையில் கவனமாக இருந்தோம்னா எங்கே நடந்து வேடிக்கை பார்த்து கொண்டு கழிக்கிறோம் என்றாலும் தயவுசெய்து அதை மாற்றி நாம் செய்கிற வேலையில் கவனம் செலுத்துங்க. நாம் செய்யும் வேலையே 1000 இருக்குது. அதில் எதையாவது கவனம் எதுலையாவது ஒரு இதில் கவனம் செலுத்தி பாருங்கள். அப்போ தான் நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம், அது உடல்நலமாகட்டும், செல்வ மனநலமாகட்டும், காசு பணமாகட்டும், எல்லாமே இரு மடங்காக பெருகும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.